வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவோட சுருக்கத்தை இப்போ வந்துட்டு முன்னாடி பார்த்துடலாங்க, ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இதை ஒரு எட்டு நிமிஷத்தில் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். முதல் என்னன்னா, இந்த வீடியோவோட அதாவது இந்த லோனுக்கான இன்ட்ரோ நம்ம அப்படின்றத கொடுக்க போகிறோம். ரெண்டாவது, யார் இந்த அப்ளிகேஷன், அப்ளிகேஷன் பேர் டீட்டெயில் எல்லாம் பார்க்க போகிறோம். மூணாவது, இந்த அப்ளிகேஷனை பற்றின முழு விவரம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நாலாவது, ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு என்ன மாதிரி மக்கள் கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது, இந்த அப்ளிகேஷன் நமக்கு சேஃபாக சேஃப் இல்லையா அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆறாவது, பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்துட்டு பார்க்க போகிறோம். அண்டு ஃபைனல் அப்படின்றத பார்த்திங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக என்ன நம்ம முடிவு எடுக்கலாம் அப்படின்றதையும், எட்டாவது இதில் ஒரு டிஸ்க்ளைமர் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் நீங்கள் இன்னும் வந்துட்டு நம்ம சேனலில் போய் வந்துட்டு வீடியோ பார்க்கலைன்னா மறக்காமல் பார்த்துருங்க. நான் வந்துட்டு நாளை இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே அந்த வீடியோ அப்படின்றது பப்ளிஷ் ஆகிடும். என்ன காரணம் அப்படின்றத நான் வந்துட்டு நம்மளுடைய மெயின் சேனலில் இதை கொடுத்துருக்குறேன், அதை போய் பாருங்கள். ஏழு நாள் என்ன ஆச்சு, என்ன மனநிலைமை என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துருங்க. முதல் விஷயம், நம்ம சேனலுக்கு உங்களையே வரவேற்கிறேன். அதாவது முக்கியமானது என்னென்னா, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க உண்மையிலேயே மோசடிக்காரங்களா இல்லை மோசடிக்காரங்க இல்லையா, இது வந்துட்டு ரொம்ப வருஷமாக ப்ளே ஸ்டோரில் இருக்கிற அப்ளிகேஷன் உங்களுக்கே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே சரி, நமக்கு ஒரு கடன் அப்படின்றது தேவைப்படுங்க, தேவைப்படாமலாம் இருக்காது. ஆனால் அந்த கடனை எதுக்கு வாங்குறோம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கடன் வாங்குறது ஒரு நல்ல ஒரு செயலுக்காக இருந்ததுன்னா சரி, ஒரு அது அத்தியாவசிய செயல், ஒரு அர்ஜென்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது வேற. அதனால் ஒரு லோன் எடுக்க வர்றதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த லோனு, என்னத்துக்கு இந்த லோனு அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லோன் கான்செப்டுக்குள்ளே வர்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு லோன் எடுக்க வரீங்கன்னா நீங்கள் முதல்ல அந்த லோனு நமக்கு எதுக்கு தேவை, அதை எப்படி ரீபேமெண்ட் பண்ணுறோம், ஸோ எப்படி வந்துட்டு இதை டோட்டலாக நம்ம கட்ட போகிறோம் அப்படின்ற எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு ப்ரீயாக பிளான் பண்ணிக்கிட்டு வாங்க. ப்ரீ அப்ரூவ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிட்டு வாங்க. அப்ளிகேஷனுடைய பெயர் லெண்டிட் அப்படின்றது தாங்க இந்த அப்ளிகேஷனுடைய பெயர். யார் இந்த லெண்டிட்? இது ஒரு வந்துட்டு இந்தியா அடிப்படையிலான ஒரு நிதி தொழில்நுட்ப நிறுவனம் ஆகுங்க. இதை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்துட்டு தொடங்கப்பட்டிருக்குது அப்படின்னு வந்துட்டு நம்மளால் இதன் மூலிமா தெரிஞ்சுக்க முடியுது. இந்தியா நிறுவனத்தினுடைய முக்கிய நோக்கம், அதாவது இந்த நிறுவனத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறு தொகையில் கடன் வழங்குறது தாங்க இவங்களுடைய வந்து முக்கிய நோக்கம். இது குறுகிய காலத்தில் அப்ரூவ்டு, குறுகிய காலத்தில் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் அப்படின்ற எல்லாவற்றையுமே இவங்க பண்ணுறதா வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது, இந்த அப்ளிகேஷன் ஒரு என்பிஎஃப்சி பயன்பாட்டாளர் பயன்பாட்டாளர் மூலமாக இவங்க நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி பணத்தை வந்துட்டு வழங்குறாங்க. அதாவது பேன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சேலரி ஸ்லிப், இதெல்லாம் வச்சு இவங்க பணம் அப்படின்றத வழங்குறதா இதன் மூலிமா நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அண்டு இதில் வந்துட்டு கேஒய்சியும் வந்துட்டு அடங்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம சில சமயங்களில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த அப்ளிகேஷனில் சேலரி ஸ்லிப் இல்லாமலே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில சமயங்களில் இன்னும் நிறையா வந்துட்டு பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த மாதிரி ஷஃபிள் ஆகி கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்திருக்கு. அதெல்லாம் இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அப்ளிகேஷனுக்கான ஓவரால் ரிவ்யூ இருக்குங்க. அதாவது ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷன் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்ளிகேஷன் சைஸு உங்களுக்கு டுவெண்ட்டி எம்பி வருதுங்க. இது வரைக்கும் பத்து லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ரேட்டிங் அப்படின்றது ஒரு ஆவரேஜான நல்ல ரேட்டிங் அப்படின்றது ஃபோர் பாயிண்ட் டூ ஸ்டாரில் வந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் நிலைப்படி வந்துட்டு இது இருக்குது. கடைசி அப்டேட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் மே மாதத்தில் வந்துட்டு அப்டேட் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அப்படின்றத பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு மாதம் டென்யூர் ரேட்டில் கொடுக்குற சாரி வந்துட்டு பர்சன்டேஜ் வட்டியில் கொடுக்குறதாகவும், தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து உங்களுக்கு நூற்றி எண்பது நாட்கள் வரை உங்களுக்கு வந்துட்டு டென்யூர் டேட்டு கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பு முக்கியமான விஷயம் என்னென்னா டிஸ்க்ளைமர், இந்த இந்த அப்ளிகேஷனை பற்றி இன்ட்ரெஸ்ட்டு அப்புறம் ஹிடன் சார்ஜஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடும், அதாவது அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நல்லா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதில் பாசிட்டிவ் ரிவ்யூஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக வேகமாக லோன் அப்ரூவ்ட் ஆகுது. அதே போல் வந்துட்டு முக்கியமான எமர்ஜென்சி டைமில் ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷனாக இவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படின்றதே வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் வேறு என்ன டீட்டெயில் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்த டாக்குமெண்ட்டை வச்சா பதினஞ்சு நிமிஷத்தில் இவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அண்டு நம்ம ஃபைனல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபைனலாக இதில் வந்து நெகட்டிவ் ஆப்ஷன் அப்படின்றதுக்குள்ளே போனோம்னா ஹிட்டன் சார்ஜஸ் அதிகமாக இருக்குது. லோன் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா விட நமக்கு ரிட்டர்ன் பேமெண்ட் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்துட்டு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. இவங்க ரீமைண்ட் பண்ணுறாங்களா ரீபேமெண்ட்டுக்கு, அதுக்கெல்லாம் காலு மெசேஜ் இந்த ஃபாலோஅப் வந்துட்டு ரீபேமெண்ட்டுக்கு முன்னாடியே இருக்கிறதாகவும் ஒரு சில வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்திருக்கு. நான் இதனுடைய சோர்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளோட சோஷியல் மீடியாவில் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே கூட போய் பாருங்கள். கூகுளில் இந்த லெண்டிட் அப்படின்ற ஒரு நிறுவனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கலந்து விமர்சனம் அப்படின்றது இருக்குங்க. ஒரு கலவையான விமர்சனம் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. டெக் பிளாக் மற்றும் வந்துட்டு ஃபைனான்ஷியல் ரிவ்யூ சைட்லலாம் நம்ம இதை பற்றி தான் வந்துட்டு சோர்ஸ் அப்படின்றது வந்து எடுத்திருந்தோம். பிரபலமான இவங்க கம்பெனிஸ் கூட டைப் அப்படின்றத வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு ரிஜிஸ்டர்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்க கூட என்பிஎஃப்சியில் டைப் வச்சு தான் இவங்க லோன் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இதில் பெரிதாக ஒரு கம்ப்ளைண்ட்டாக மோசடி அப்புறம் கம்ப்ளைண்ட் அப்படின்றது இதுவரை வந்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்த வரைக்கும் எதுவுமே கிடைக்கலங்க. சரி, ஓகே. இதில் நம்ம ரிஸ்க்கு இந்த சேஃப்டி இதெல்லாம் நம்ம பார்த்துடலாங்க. அதாவது வந்துட்டு லெண்டிட் அப்படின்றது ஆர்பிஐயில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்தினுடைய, அதாவது என்பிஎஃப்சி நிறுவனத்தினுடைய இணைந்து பணம் வழங்குதல் அப்படின்றது வந்து பண்ண பண்ணியிருக்காங்க. இது ஓகே. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டு, லேட் ஃபீ மற்றும் வந்துட்டு இந்த கால் சென்டரை வச்சு ஃபாலோ பண்ணுறது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்மளால் இதன் மூலிமா பார்க்க முடியுது.
உங்களுடைய டேட்டா பாதுகாப்பாக இருக்கா, அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ளிகேஷன் பர்மிஷன் எந்த மாதிரி அப்ளிகேஷன் பர்மிஷன் கேட்குது அப்படின்ற எல்லாவற்றையுமே நீங்கள் பார்த்துக்கணும். கான்டாக்ட் லிஸ்ட் இந்த மாதிரிலாம் கேட்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களை வந்து இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணிக்கலாம். சரி, இதில் இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ்ல நமக்கு வந்துட்டு இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாசிட்டிவ் அப்படின்றதுல வேகமாக இதில் அப்ரூவ்டு வந்துடுது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. குறைந்த வந்துட்டு டாக்குமெண்ட்டை வச்சு லோன் தராங்க. யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு, ஹிடன் சார்ஜஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேட்டு கான்டாக்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவசி வந்துட்டு பாலிசி இதை வந்து ஆக்சஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரிக்வஸ்ட் ரிமைண்டிங் கால்ஸ் வந்துட்டு ஃப்ரீக்வன்சியாக வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது அதிகமாக இவங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேமெண்ட் பண்ணுங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கால் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அண்டு இறுதிக்காக நம்ம வந்துட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன, அதாவது ஃபைனல் மதிப்பீடு அப்படின்றது கேட்டிங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் என்னமோ ஒரு லெஜெண்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது, அதாவது ஒரு ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் எமர்ஜென்சிக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது இதில் ஒரு ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க முடியுதுங்க. லாங் டேர்முக்காக இது ஒரு சிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதெல்லாம் நீங்கள் நல்லா படிக்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்த பிறகு இதில் கடன் பெறலாமா வேணாமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்துட்டு என்ன பர்மிஷனை கேட்குது, இதை நீங்கள் கவனமாக வந்துட்டு பார்க்கணுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதுமான ஒன்று. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி செயலிகளில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை உங்களால் ஈஸியாக வந்துட்டு சரி செய்ய முடியும். அதுக்கான ப்ரூஃபை எடுத்து அவங்களுடைய அஃபிஷியலுக்கு ஒரு மெயில் தட்டி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பண்ண வேண்டியது என்னன்னா ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். எல்லாமே நீங்கள் ப்ரூஃபோட பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் ஃபேவர் அப்படின்றது வரும். நீங்கள் ப்ரூஃப் இல்லாமல் பண்ணீங்கன்னா அது வேஸ்ட்டு. ப்ரூஃபோடு வந்துட்டு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆன் டைமில் பேமெண்ட் பண்ணுங்கள். அப்படி முடியாத டைமில் அவங்களுடைய அஃபிஷியலுக்கு ஒரு மெயிலை போட்டு விட்ருங்க. வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.